You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
Gotabaya Rajapaksa அவர்கள் ஜனாதிபதியாக வந்து நான் நினைக்கின்றேன் முதலாவது ஈடுபட்ட சீனிலான் பெரிய பெரிய பெரும் ஊழல் ஒன்றை செய்தார். உங்களுக்கு தெரியும். அவருக்கு கஷ்டப்பட்ட ஆட்களுக்காக இந்த நாட்டுடைய மொத்தமாக 2 வருஷத்துக்கு தேவையான சீனியை இறக்குமதி செய்து அவர் யாரெல்லாம் தேர்தலிலே ஓட்டு கேட்பதற்கு செலவழித்தார்களோ அவர்களுக்கு அந்த சீனியை அப்படியோ விலையை குறைத்து வரியை குறைத்து வழங்கினார்கள். அவ்வாறான ஒரு வரலாற்றுடைய ஒரு நாட்டில் வாழ்கின்ற நாம இன்று நல்ல ஒரு அமைச்சர் அதற்கு தலைமை தாங்கி இந்த நல்ல விஷயங்களை செய்வதற்காக நான் அமைச்சர் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். விவசாயம் செய்யாத, கரும்பு செய்யாத காணிகளை அவர்கள் செய்து இவர்களுடைய காணி சொந்தக்காரர்களுடைய பேரிலே வங்கியிலே கடன் எடுத்து அவர்களை மீண்டும் கடனாளியாக்கி கொண்டிருக்கின்ற பாரிய ஒரு மாஃபியா அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் உங்கள் மத்தியிலே சொல்லியிருக்கிறோம். நீங்கள் செய்த நல்ல ஒரு காரியத்தினால் அம்பாறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் கௌரவ தலைவர் அவருடைய வழிகாட்டலின் கீழே கௌரவ அமைச்சர் திரு எங்களுடைய சுனில் அந்தினத்தி அவர்களின் அறிவித்தலின் பேரில் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையிலான சம்பந்தப்பட்ட பிரதேச செயலாளர்கள், மூத்த நில அளவையாளர்கள் மற்றும் நில ஆணையாளர் ஆகியோர் அடங்கிய குழு கரும்பு விவசாயிகளுடைய பயிரிடும் நிலத்தின் பரப்பளவு, தொழிற்சாலையால் பயன்படுத்தப்படும் நிலத்தின் பரப்பளவு, காலியாக உள்ள நிலத்தின் பரப்பளவு, பிற சாகுபடிக்குட்பட்ட நிலத்தின் பரப்பளவு, விவசாயிகளின் நிலங்களிலே உரிமை மற்றும் கல்லோயா பிளான்டேஷன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துக்கு சொந்தமான நிலத்தின் பரப்பளவு குறித்து விரிவான தகவல்களை சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. அவை தங்கள் சொந்த நிலங்கள் என்று கூறி கரும்பு சாகுபடிக்கு மட்டும் உரிமம் பெற்ற நிலங்கள் என்ற நிபந்தனையுடன் அக்கரைப்பற்று மாவட்ட நீதிமன்றத்தில் சுமார் 70 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. சில விவசாயிகள் ஒதுக்கப்பட்ட நிலங்களில் தயக்கமுடன் கரும்பு பயிரிடுகிறார்கள். சில விவசாயிகள் ஒதுக்கப்பட்ட நிலங்களில் நெல் மற்றும் பிற பயிர்களை பயிரிடுகின்றனர். கரும்பு காணியிலே கரும்பு அறுவடை செய்ய தாமதிப்பதால் கீழ்குறிப்பிடப்படும் நஷ்டங்கள் ஏற்பட்டுள்ளன. மேலதிக வட்டி கரும்பு விவசாயிகளிடம் அறவிடப்படுகின்றன. உரிய காலத்துக்குள் கரும்பை செய்யாததால் கரும்பு பூத்து அழிவடைந்து நஷ்டம் ஏற்படுகிறது. வேலையாட்களுக்கு மேலதிக கொடுப்பனவு கொடுத்து அறுவடை செய்கின்றமையால் கரும்பு செய்யாளருக்கு நஷ்டம் ஏற்படுகிறது. காலம் நீடிக்கப்பட்டதால் பராமரிப்பு செலவு அதிகரித்து அதிக செலவு ஏற்படுகிறது. காலம் தாழ்த்தி செய்யப்படுகின்றமையால் இரண்டாம் முறை கரும்பு உற்பத்தியில் வீழ்ச்சி ஏற்படுகிறது. மேற்படி செய்யப்பட்டால் கரும்பு செய்யாளர்களின் வாழ்வாதாரங்கள் முற்று முழுதாக அளிக்கப்பட்டு வருகிறது. நெல் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்தில் நீங்கள் ஒரு மாற்று திட்டத்தை முன்வைக்க வேண்டும் என்று கௌரவ அமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே கௌரவ அமைச்சர் அவர்களே, எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே 1000 தொழில் முயற்சியாளர் உருவாக்கத்திலே எங்களுடைய கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களில் உள்வாங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என கூறி எங்களுடைய இந்த உங்களுடைய நல்ல நடவடிக்கைகள் இந்த நாட்டு தேசிய வருமானத்துக்கு பங்களிக்க வேண்டும் என கூறி வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න. අවසන් කරන්න.
நன்றி.